காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 105. வைதிகத்தில் நான்காம் வர்ணத்தவரின் அபிமானம். வைசிய சூத்திர ஜாதியினர் பிராமணரை துவேஷித்து அந்த ஜாதி அழிய வேண்டும் என்று இந்த நூற்றாண்டு ஆரம்பம் வரை நினைத்ததே இல்லை. இப்போதும் கூட முதலில் சத்திரியர்தான் பிராமண ஆதிக்கத்தை எதிர்த்தது. மற்றவர்களுக்கு முந்தி பிராமணன் தன் தர்மம் கெட்டு வெள்ளைக்காரன் தந்த படிப்பு, வேலை முதலியவற்றில் போய் விழுந்தான். சம்ஸ்தான அதிபதிகள், ஜமீன்தார்கள் ஆகியவர்களின் அதிகாரமெல்லாம் வெள்ளைக்காரன் கைக்கு போய்விட்ட சமயம் அது. அதனால் அசல் சத்திரியர்கள் அல்லது அந்த ஸ்தானத்தில் இருந்தவர்கள்தான் அப்போது தங்களுடைய செல்வம், செல்வாக்கு முதலியவற்றில் ரொம்பவும் பாதிக்கப்பட்டிருந்தவர்கள். ஒரு ராஜ்யம் கைமாறுகிறது என்றால் அப்போது ராஜவம்சத்தினரும் பிரபுக்களும் தானே அதிகம் பாதிக்கப்படுவார்கள். இப்படித்தான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கும் அப்புறம் பிரிட்டிஷ் எம்பையருக்கும் இந்தியா கைமாறிய போது நடந்தது. ஆனபடியால் அதற்கப்புறம் பிராமணர்களே வெள்ளைக்காரர்களின் புது ஆட்சியில் படிப்புக்கும் உத்தியோகத்துக்கும் அதிகமாக போய் சேர்ந்தபோது ராஜவம்சம் ஜமீன்தார் வம்சத்தில் எரிச்சல் ஏற்படக்கூடியது சகஜம்தானே. வெள்ளைக்காரன் நம் பழைய அந்தஸ்தை அடித்து போட்டது தொலையட்டும், இப்போது அவன் தருகிற படிப்பு பதவிகளை பெற்றாவது நாம் தலை தூக்கலாம் என்றால் பிராமணன் அல்லவா போட்டியாய் வந்திருக்கிறான், பாரம்பரியமான புத்தி பிரகாசத்தால் நம்மை பின்னுக்கு தள்ளுகிறான் என்ற எண்ணம் அவர்களுக்கு ஏற்படக்கூடியதுதானே. அதனால்தான் சத்திரியர்களும் மற்ற அப்பிராமண பிரபுக்களும் முக்கியஸ்தர்களாக இருந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி உண்டாயிற்று. பிற்பாடுதான் மனோபேதம் பரவி பரவி மற்றவர்கள் பார்ப்பான் ஒழிக என்று கிளம்பியது. முன்னாளில் எந்த அளவுக்கு நாலாம் வர்ணத்தவர் வைதிக அபிமானம் உள்ளவர்களாய் இருந்தார்கள் என்பதற்கு ஒரு அழுத்தமான எடுத்துக்காட்டு தெரிகிறது. பிராமணராகவே கன்னட தேசத்தில் 12ஆம் நூற்றாண்டில் பிறந்த பசவர் என்பவர் ஒரு சைவ சம்பிரதாயத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். வீர சைவம் என்கிற அது வேதியர் ஒருவராலேயே உருவாக்கப்பட்ட போதிலும் வேத பிரமாண்யம், வர்ண விபாகம் முதலியவற்றை கண்டனம் செய்கிறது. இதற்கு அடுத்த நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் வேளாளர் வகுப்பில் பிறந்த மெய்கண்டார் சைவ சித்தாந்தத்தை ஏற்படுத்தினார். தமக்கு சிறிது காலம்தான் முன்னால் ஒரு பிராமணரே அவைதீகமாக சிவமதம் உண்டாக்கியிருந்தும் இவர் வேத நெறிக்கு உடன்பட்டதாகவும் உட்பட்டதாகவுமே தம்முடைய சம்பிரதாயத்தை உருவாக்கியிருக்கிறார். வேதியர்களுக்கும் வேளாளர்களுக்கும் நல்ல ஒற்றுமை எப்போதும் இருந்து வந்ததால் தான் இப்படி இருந்திருக்கிறது. பிரம்ம சத்திர மோதல் என்பதும் கூட எப்போதாவது ஏற்பட்டதுதான். 100க்கு 99 பிராமணரும் சத்திரியரும் மனமொத்துத்தான் போயிருக்கிறார்கள். எப்போதேனும் பேதம் உண்டான சமயத்தில் கூட சமூக செல்வாக்கு படைத்த பிராமணர்கள் தங்களிடம் சௌஜன்யமில்லாத ஸ்வதேச ராஜாக்களுக்கு விரோதமாக அந்நிய படையெடுப்புக்காரர்களுக்கு ஒத்தாசை செய்ததாக ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் அடியோடு கிடையாது. மந்திர ஆலோசனையில் முக்கிய பொறுப்பு வகித்தவர்களும் ஊராட்சி சபைகளில் அங்கத்தினர்களாக இருந்தவர்களுமான பிராமணர்கள் ராஜாவை காட்டிக் கொடுத்து துரோகம் செய்ததாக எங்கேயும் இல்லை. அதாவது வர்ணபேதத்தால் தேச ஆட்சி பாதிக்கப்பட்டது என்பதற்கு ஆதாரமே இல்லை.
வர்ணபேதத்தால் ஜனங்களுக்குள் ஐக்கியம் இல்லை. அதோடு குறிப்பாக ஜனத்தொகையில் பெருவாரியான நாலாம் வர்ணத்தினர் தாழ்த்தப்பட்ட மனப்பான்மையில் எவ்வித ஊக்கமும் இல்லாமல் இருந்தார்கள். இதனால் தான் தேசம் சக்தி இழந்து அடிக்கடி அந்நிய தேசத்தாருக்கு வசமாயிற்று என்று சொல்லும் குற்றச்சாட்டுக்கு கொஞ்சமும் ஆதாரம் இல்லை என்பதற்காகவே சொல்கிறேன்.